வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுகவில் இருந்த திமுக அமைச்சரவையில் இருந்த முக்கிய அமைச்சர்கள் செந்தில்பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகிய இரண்டு அமைச்சர்களையும் இப்போ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த விடுவிப்புக்கான அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிப்புக்கான காரணமாக நீங்க என்ன பாருங்க?
இல்லை, ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள், நீக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லலை, இவங்க ராஜினாமா செய்திருக்கிறார்கள்னு சொல்லலை. இது ஒரு விதமான அயோக்கியத்தனமாக பார்க்குறேன். நம்பர் 1. நம்பர் 2, செந்தில்பாலாஜி அவருடைய ஜாமீன் ஏன் அவருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அமைச்சராக இல்லை என்பதால். ஏன்னா அமைச்சர் பதவியில் இருந்தால் அவர் சாட்சிகளை கெடுக்கக்கூடும் என்று சொன்னதனால் அவர் அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணார். அதை தொடர்ந்து ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜாமீன் வழங்கப்பட்ட மறுநாளே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதாவது உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று தமிழக முதல்வர் தெளிவாக காமிச்சிருக்கிறார். அதாவது கவர்னருக்கு எதிரான 10 தீர்ப்புகள் அதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்தை அப்படியாக்கணும் இப்படியாக்கணும் பேச வேண்டியது தங்களுக்கு சாதகமாக இருந்தால். ஆனால் தங்களுக்கு சாதகம் இல்லை என்றால் அது உச்ச நீதிமன்றமாக இருந்தால் கூட அதை மதிக்கிறது இல்லைங்கிறது தான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நீதி. நீட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான். என்ன பண்ணியிருக்காங்க? இன்னும் போராட்டம் போராட்டம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ பண்ணி உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால் அவங்களுக்கு தேவைன்னா உச்ச நீதிமன்றம், இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் தேவையில்லை. அது மட்டும் இல்லை, செந்தில்பாலாஜி விஷயத்தில் முதல்ல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்த உடனே இதே முதல்வர் என்ன பேசினார்? தொட்டுப்பார் அப்படிலாம் பேசினார். அப்படி ஒத்த கையை அப்படி நீட்டிட்டு தொட்டுப்பார் அச்சுப்பார் அப்படிலாம் என்னெல்லாமா பேசினார். இப்போ உச்ச நீதிமன்றத்தை அப்படி பேச முடியாதே, வேற என்ன பண்ணுறது? கேஸ் போட்டிருக்காங்க, அவங்க கேட்டுட்டாங்க செந்தில் பாலாஜியை பார்த்து, ஒன்றும் மந்திரியாயிரு, இல்லைன்னா பெயிலை கேன்சல் பண்ணால் நீ கைதாக வேண்டிதான் அப்படின்னு சொன்ன பிறகு என்ன பண்ணியிருக்கலாம் ஸ்டாலின்? அழகாக அதே மாதிரி ஒத்த சேரில் உட்காந்து யாருமே இல்லாமல் தொட்டுப்பார் மோதிப்பார் அப்படின்னு பேசியிருக்கலாமா இல்லையா? பேசல. அவ்வளோதான். மதிக்க மாட்டோம் என்பது திமுக ரத்தத்தில் இருக்குது. எதையும் நாங்கள் சட்டம் ஒழுங்கா யாரு சொன்னாலும் மதிக்க மாட்டோம் என்ற திமுக ரத்தத்தில் இருக்கு. பொன்முடி விஷயத்தில் என்னாச்சு? பொன்முடி ஜாமீனில் இருக்கும் ஒரு குற்றவாளி. அவரும் அவரது மனைவியும் 2 பேருக்கும் 3 வருடம் ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஜாமீன்ல வெளியே இருக்காரு. ஜாமீன்ல இருக்கிற ஆளுக்கு எதுக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க? அப்ப நீதிமன்றத்தை நீங்க என்ன மதிச்சீங்க? நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக அவருடைய வழக்கில், அதாவது 5 நாளில் ஒரு நீதிமன்றம் வந்து பல பக்கங்களை படித்து பல நூறு பக்கங்களை படித்து நீதி சொல்லுகிறது. அது எப்படிங்கிறத கேட்டு இங்கே விசாரித்து பொன்முடி மீது தீர்ப்பு, பொன்முடி மீது, பொன்முடி மனைவி மீது. ஏன்னா மனைவி ஒரு தனி என்டிட்டி கிடையாது என்று நீதி சொல்லுகிறது. அமைச்சருடைய மனைவி தனி என்டிட்டி கிடையாது என்று தெளிவாக நீதி சொல்லிவிட்டது. அதுக்கப்புறம் பொன்முடியை நீங்கள் அமைச்சரவையில் சேர்க்குறீங்க. சேர்த்த பிறகு அவர் என்ன பண்ணியிருக்கணும்? அவருக்கு ஒரு நன்னடத்தைன்னு ஒன்று வேண்டாமா? நாம் வந்து ஜாமீனில் இருக்கோம், நமக்கான நன்னடத்தைன்னு ஒன்று வேண்டாமா? எப்படி இந்து சமுதாயத்தை மட்டமாக பேசுகிறது? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவருக்கு திருநீரை பார்த்தால் ஒன்று ஞாபகம் வருகிறது, நாமத்தை பார்த்தால் ஒன்று ஞாபகம் வருதுன்னா இதை தவிர அவருக்கு ஞாபகமே இல்லையாங்கிறதான் எனக்கு கேள்வி வருகிறது. இதே கேள்வியை நாம திருப்பி கேட்க முடியுமா இல்லையா? பொன்முடியை பார்த்து உங்களுக்கு இதுதான் ஞாபகமா, இப்படித்தான் நீங்கள் பிறந்தீர்களா என்று கேட்க முடியுமா? கேட்க முடியாதா? ஆகையினால ஒரு மனிதனுக்கு சிந்தனையெல்லாம் ஆபாசம் என்பதை இவர் தான் உயர்கல்வி அமைச்சராக இருந்தாருங்கிறது அதை விட கேவலம். ஒரு நல்ல சிந்தனையே வராதா? சிந்தனையெல்லாம் ஆபாசமாகத்தான் இருக்குமா? அதுதான் நாம் கேட்கணும். நான் கேட்குறேன், நீங்கள் திருநீரை பார்த்து திருநாமத்தை பார்த்து இப்படி கேட்க முடியும் என்றால், இதே உங்களால் சிலுவையை பார்த்து பிறையை பார்த்து கேட்க முடியாதா? அதுக்கு தைரியம் இருக்கா? அதுக்கு ஆண்மை இருக்கிறதா? நான் வந்து தவறான வருஷத்தில் தவறான விஷயத்தில் சிறுபான்மையினரை பேசவில்லை. ஆனால் சிறுபான்மையினரை பேசும் ஆண்மை இல்லை என்றால் பெரும்பான்மையினரும் பேசக்கூடாது. அதான நியாயம். அவர்களுடைய மதத்தை நான் இழிவுபடுத்த மாட்டேன், எனக்கு அதுக்கு தைரியம் கிடையாது, தெம்பு கிடையாது, ஆண்மை கிடையாது, எனக்கு அதுக்கு முதுகு நிமிராதுன்னா அப்புறம் இந்துக்களுக்கு மட்டும் முதுகு நிமிருமா? எனக்கு புரியலை. இதை விட அயோக்கியத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான செயல் இருக்க முடியாது. அப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. என்ன மன்னிப்பு கேட்டாரு? எனக்கு புரியவே இல்லை. மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா? இன்றைக்கு பொன்முடி நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது இந்து சமுதாயத்துக்கு கிடைத்த வெற்றி. இந்து சமுதாயத்தினுடைய வெற்றி என்பது திருப்பரங்குன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க என்ன பண்ணீங்க? எல்லா இடத்துலையும் போக்குவரத்தை அடைத்தீர்கள். திருப்பரங்குன்றத்தில் எந்த பஸ்ஸையும் நிறுத்தாம போக சொன்னீங்க. 600 பேரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணினீங்க. அதுக்கப்புறம் வெற்றி கிடைத்தது. வெற்றி பார்த்து பயந்து போயிட்டீங்க. சரி, இன்னைக்கு பொன்முடியை அமைச்சரவையிலேருந்து நீக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆராசாவை எப்போ நிற்க போறீங்க? உதயநிதி எப்போ நிற்க போறீங்க? ஆராசா மந்திரி சபையில் இல்லை, ஆனால் மேலிடத்தில் இருக்கிறாரே, எம்பியாக இருக்கிறாரே, கட்சி பொறுப்பு இருக்கிறது அவருக்கு. பொன்முடியா கட்சி பொறுப்புலேருந்து தூக்கினீங்களா இல்லையா? அப்போ ஆராசாவை ஏன் தூக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன துணை முதல்வர் உதயநிதியை தூக்க மாட்டேங்கிறீங்களே. ஆக இது எல்லாம் நீதிமன்றத்துக்கு பயந்து தானே தவிர மக்கள் மன்றத்துக்கு பயந்து அல்ல.
அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மன்றத்தை இவர்கள் மதிக்கவில்லை. மக்கள் மன்றம் இவர்களுக்கு நல்ல தீர்ப்பு 2026 கொடுக்கும் என்று நம்புகிறேன். சரி, இதுக்கப்புறம் வேற என்ன பண்ணியிருக்காங்க? மனோ தங்கராஜுக்கு கொடுத்துருக்காங்க. மனோ தங்கராஜுக்கு ஏன் கொடுத்தாங்க? மனோ தங்கராஜ் என்ன பேசி கொண்டிருக்கிறார் நமக்கு தெரியும். அவரும் மட்டமாக பேசி அதுக்கு வருத்தம் தெரிவித்தவர் தான். அடுத்தது முத்துசாமிக்கு போய் மதுவிலக்கு கொடுத்துருக்காங்க. முத்துசாமி யாரு? முத்துசாமி தான் நான் டெட்ரோ பேக்கில் போட போகிறேன்னு சொன்னார். அவர்களை வந்து குடிகாரர்கள் என்று சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்கள் என்று சொல்ல வேண்டும்னு சொன்னார். காலங்காத்தால் 6 மணிக்கு போகிற கட்டிட தொழிலாளி குடிக்க வேண்டாமா, அவனுக்கு டெட்ரோ பேக்கில் போட வேண்டாமான்னு சொன்னார். அவருக்கு போய் திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு சமுதாயத்தை பற்றி ஏதாவது கவலை இருக்கிறதா அப்படின்னு கேட்டால், சமுதாயத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாத அரசாங்கமாக திராவிட மாடல் அரசாங்கம் இருக்கிறது. அதனால இந்த 2 பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள், விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம். ரெண்டாவது, இதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், கவர்னர் கூட அவர்களுக்கு ஒரு மோதல் இருக்கிறது. கவர்னர் சும்மா விட மாட்டார்னு ஒரு பயம் வந்தது. அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா இவங்க நீக்கிறதுக்கு முன்னால் கவர்னர் நீக்கிட்டாருன்னா அசிங்கமாக போயிருமே. என்ன பண்ண முடியும்? ஏதோ இந்த துணைவேந்தர்கிட்ட மோதின மாதிரி மோத முடியுமா? இந்த ஊட்டியில் மோதின மாதிரி மோத முடியுமா? மோத முடியாது. நீக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு அந்த கோர்ட்டுன்னா போயிட்டு இருக்கணும். கேவலத்துக்கு பயந்து போய் நீக்கி இருக்கிறார்களே தவிர நியாயம் நீதி பார்த்து நீக்கவில்லை. இந்த அரசாங்கம் நியாயத்துக்கோ நீதிக்கோ மதிப்பு கொடுக்கறதில்ல, உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ மதிப்பு கொடுக்கறதில்ல, மத்திய அரசாங்கத்துக்கோ பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ மதிப்பு கொடுக்கறதில்ல. ஒரு தான் தோன்றிய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரிந்ததெல்லாம் முதல்வர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறார் அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது. தமிழகத்தை நடக்கிற எந்த விஷயத்துக்கும் அவருக்கு தெரியாது. தமிழகம் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு, அவர் தன்னுடைய அடுத்தவர்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறார். இதுதான் இந்த 2 ரெசனேஷன் நமக்கு புரிய வைத்திருக்கிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவிற்கு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி விஜய், நன்றி.
நன்றி.
நாரதர் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.